அது சரியான குளிர்காலம். வயதான ஒரு மனிதர் அந்த ஆற்றின் கரையில் காத்திருந்தார். யாராவது குதிரையில் ஏறி வந்தால் அந்த ஆற்றை கடக்க உதவுவார்களே என்று எண்ணினார். அவருடைய தாடியில் பனித்துளி ஒட்டி கொண்டிருந்தது. அவருடைய உடல் உறைந்து காணப்பட்டது. சிறிது நேரத்தில் குதிரையின் காலடி சத்தம் கேட்டது. பலர் குதிரையில் வந்து கொண்டிருந்தார்கள். பெரியவர் முதலாவதாக வந்தவரை பார்த்தார். ஆனால் அவரிடம் உதவி கேட்கவில்லை. இப்படியே பலர் ஆற்றை கடந்து சென்று விட்டார்கள். ஆனால் கடைசியாக வந்தவரிடம், ஐயா, ஆற்றை கடக்க எனக்கு உதவி செய்வீர்களா என்று கேட்டார். அப்பொழுது குதிரையில் வந்தவர் அந்த பெரியவரை பார்த்து அவர் பனியில் உறைந்து போயிருப்பதை கண்டார். ஆகவே ஆற்றை தாண்டி பல மைல்களுக்கு அப்பால் உள்ள அவருடைய வீட்டிற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று எண்ணினார். குதிரையில் வந்தவர் அவரை குதிரையிலே ஏற்றிக்கொண்டே ஆற்றை கடந்து செல்லும் பொழுது, எனக்கு முன்பு பலர் வந்தார்களே, அவர்களிடத்தில் எல்லாம் நீங்கள் ஏன் உதவி கேட்கவில்லை? நான் கடைசியாக வந்தவன், ஒருவேளை நானும் மறுத்துவிட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்டார். அப்பொழுது பெரியவர், மகனே, எனக்கு மக்களை பற்றி நன்றாக தெரியும். அவர்கள் கண்களை கூர்ந்து பார்த்தேன். அவர்கள் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற அக்கறை கொள்ளவில்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன். எனவேதான் அவர்களிடத்தில் நான் கேட்கவில்லை. ஆனால் உங்களை பார்த்த மாத்திரத்திலேயே நீங்கள் அன்பும் இரக்கமும் உள்ளவர் என்பதை கண்டுகொண்டேன் என்று கூறினார். குதிரையில் வந்தவர் அந்த பெரியவரை அவருடைய வீட்டிலே கொண்டு போய் சேர்த்த பின்பு தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு திட்டவட்டமான தீர்மானம் செய்தார். எவ்வளவு அவசரமாக சென்றாலும் மற்றவர்களுக்கு உதவி தேவைப்படும் பொழுது அவர்களுக்கு அதை நான் செய்வேன் என்பதுதான் அந்த தீர்மானம். அந்த குதிரையில் வந்தவர் யார் தெரியுமா? அவர்தான் அமெரிக்க நாட்டின் அதிபராக இருந்த தாமஸ் ஜெஃபர்சன் அவர்கள். நம்முடைய வாழ்விலும் நாம் எவ்வளவு அவசரமாக சென்றாலும் மற்றும் ஒருவருக்கு உதவி தேவையாக இருக்கும் பொழுது அதை நாம் செய்வதை குறித்து திட்டவட்டமான தீர்மானம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் மீது எவ்வளவு அன்பு காட்டுகிறோம் என்பதை மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். வேத வசனமும் நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்தும் சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பெயர்க்கத்தக்கதாக சகல விசுவாசமுள்ளவனாய் இருந்தாலும் அன்பு எனக்கு இல்லாவிட்டால் நான் ஒன்றும் இல்லை என்றுதான் கூறுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் அன்பும் இரக்கமும் உள்ளவர்களாக மற்றவர்களுக்கு கருணை காட்டுவோமா?